ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராக குரு சாக்ஷா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. குரு சுக்ரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் சிஸ்டே குருமுரளி. என்றும் காஞ்சி மகாபெரியவா குருவழியில் குரு நேசிப்பும் குருவை போற்றும் அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் ஏப்ரல் மாத பலன். ஏப்ரல் மாதம் பலன் தான். ஆனா ஏப்ரல் மாசம் பதிமூணாம் தேதி பதினாலாம் தேதிக்கு அப்புறம் உங்க வாழ்க்கையில என்னென்ன மாறப்போகுது அதற்கான பலன் தான் இந்த பலன். ஏன்னா அஞ்சு கிரகம் ஒரே இடத்துல இருக்குங்க. அஞ்சு கிரகம் சேர்ந்த இணைவு உங்க வாழ்க்கையை நிறைய பேருக்கு மாற்றும். ஏன்னா ராகு சனி பகவான் சேர்றாங்க. இது மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமா ஒரு மனுஷனை கொண்டு போகும். அதனாலதான் இந்த பதிவு நான் போடுறேன். ஏன்னா ஏப்ரல் மாசம் பதிமூணு பதினாலாம் தேதிக்கு அப்புறம் இந்த ஏப்ரல் மாதத்துல நிறைய பேருக்கு நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அமைப்பு அதிகமா இருக்கு. ஏன்னா சூரியன் வந்து உச்சமாகிறார். அப்ப எல்லாத்துக்குமே நிறைய ஒரு நல்ல பலன் இருக்கு. அது பன்னெண்டு ராசிக்கும் எப்படிப்பட்ட பலனை கொடுக்க போறாரு, இதுக்கான ஒரு பதிவு தான் இது. கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி நம்ம ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். ஏன்னா குரு சுக்ரன் ஜோதிட டிவில நிறைய பேர் நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைப் கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மகர ராசி என்பர்களே, பொதுவாக மகர ராசி காலபுருஷனுடைய பத்தாவது ராசி தான் இந்த மகர ராசி. எதுலையுமே மகர ராசிக்காரங்க பாருங்க, நல்ல ஒரு உழைக்கக்கூடிய திறமை மகரத்துக்கிட்ட மட்டும் அதிகமா இருக்கும். இவங்க மாதிரி யாரும் உழைக்க முடியாது. உழைப்பாளிகளுக்கு வந்து மகரத்தை சொல்றாங்க. ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரே ராசி எதுனா அந்த மகர ராசி சொல்றாங்க. எது வந்தாலும் சரி பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கை இருக்கும். இதுதான் மகரம். தன்மானத்தோடு இருப்பாங்க மகரம், தன்னம்பிக்கையோடு இருப்பாங்க மகரம், விடாம முயற்சி பண்ணுவாங்க மகரம். இதுலயுமே வெற்றியை பார்க்கக்கூடிய ஒரே ராசி மகரம். அந்த ராசியோட குணம் அப்படிதான். நிறைய ஆராய்ச்சி திறன். இவங்களை மாதிரி யாரும் கற்பனை பண்ண முடியாது. மகர ராசியெல்லாம் சோம்பேறின்னு சொல்லாதீங்க. பயங்கரமான மைண்ட் சார்பு இருக்கும் தெரியுங்களா ஆராய்ச்சி பண்றதுல. சயின்டிஸ்டு, ஆசிரியர், அடுத்து இந்த கடுமையான ஹார்ட் ஒர்க் பண்றாங்க பாருங்க, அவங்கெல்லாம் பாருங்க அதில் அதிகமா இருப்பாங்க. கெமிக்கலு, பெரிய பெரிய ஒரு நிறுவனம் வச்சிருக்கக்கூடிய நபர்லாம் பாருங்க இந்த மகர லக்னம் மகர ராசியா இருப்பாங்க. இவங்களுக்கு தான் அந்த பிரெயின் மூளை பயங்கரமா வேலை செய்யும். இங்க செவ்வாய் உச்சம், தைரியம் இருக்கும், வேற ஒன்றும் கிடையாது. ஒரு வேலையை ஒப்படைச்சா அந்த வேலையை போய் முடிக்காம வெளில வரக்கூடாதுங்கிற சிந்தனை இருக்கும். இதுதான் மகரத்துடைய குணம், பொதுவான குணம். அப்படிப்பட்ட மகர ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ஏப்ரல் மாத பலன் எப்படிப்பட்ட ஒரு ராஜயோகத்தை கொடுக்க போறார், இதுக்கான பதிவு தான் அது. இப்பதான் கொஞ்சம் நல்ல நிலைமைக்கு வந்தவங்க மகரம், நல்ல ஒரு அறிவாற்றலுக்கு வந்தது மகரம். இப்ப கரெக்டா எல்லா விஷயத்தையும் இப்ப கரெக்டா திங்க் பண்றாங்க, நல்லா யோசிக்கக்கூடிய திறமை வருது. கொஞ்சம் நல்ல மூச்சு இப்பதான் விடுறாங்க. ரொம்ப கஷ்டமா மூச்சு விட்டாங்க. கஷ்டமான மூச்சுனா எப்படி அவ்வளவு கஷ்டப்பட்டாங்கன்னு நான் சொல்றேன். இப்போ ஒரு நல்ல நிம்மதி இப்போ இவங்க மனசுக்குள்ள ஓடும். ஏன்னு சொல்லுங்க, சனி பகவான் ஏழரை சனி முடிஞ்சிருச்சு, ஏழரை சனி இவங்களை விட்டு விலகிருச்சு. அது சில பேருக்கு யோகத்தையும் கொடுத்தது, சில பேருக்கு பலவீனத்தையும் கொடுத்துச்சு, ஜாதகத்தை பொறுத்து. அது ஒண்ணு. இந்த மாசத்துல பாருங்க கிரகமைப்பை பார்ப்போம். அதுல கடைசி முடி வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கு ஒவ்வொரு விதமான பலனை பார்ப்போம். ராசில இருந்து பாத்தீங்கன்னா நாலாம் இடத்துல பாருங்க, சாரி மூணாம் இடத்துல பாருங்க, சூரிய பகவான், புதன் பகவான், சுக்கிர பகவான், சனி பகவான், ராகு பகவான், அஞ்சு கிரகம் ஒரே இடத்துல மூணாம் இடத்துல வெற்றி ஸ்தானத்துல. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஐந்தாம் பாவத்துல குரு பகவான் சூப்பர் ரிஷபத்துல. ஏழாம் இடத்துல செவ்வாய் உங்க ராசியை பார்த்துக்கிட்டே இருப்பாரு, செவ்வாய் கண்ட்ரோலா பார்த்துக்கிட்டே இருப்பாரு. ஒன்பதாம் இடத்துல கேது. இந்த மாசத்துல பாருங்க ஒரு கிரக பிரிச்சு வருது. ஏப்ரல் மாசம் பதினாலாம் தேதிக்கு அப்புறம் சூரியன் உச்சத்துல நாலாம் இடத்துல, நான்காம் பாவத்துல உச்சம், கேந்திரத்துல உச்சம், வெற்றி ஸ்தானத்துல நாலு கிரகம். இது எப்படிப்பட்ட யோகம் மட்டும் பாருங்க. எல்லா கிரகமும் எதுவும் கெட்ட இடத்துல இல்லை. யாருக்கு? மகரத்துக்கு. ஏன் நல்லா மூச்சு விடுறாங்கன்னா இதான் இதுதான் காரணம். கெட்ட இடத்துல இந்த கிரகம் இல்லை, இப்ப நல்லா மூச்சு விட போறாங்கன்னு அர்த்தம். பதினாலாம் தேதிக்கும் பதிமூணாம் தேதிக்கு அப்புறம் பாருங்க நல்லா இருக்கும். பதிமூணு பதினாலுக்கு அப்புறம் பாருங்க இன்னும் சூப்பரா இருக்கும். என்ன சொல்லுங்க, ரெண்டு கிரகம் வக்ர நிவர்த்தி ஆகுது இந்த மாசத்துல. ஏழாம் தேதி வந்து புதன் வக்ர நிவர்த்தி ஆகிறார், பதிமூணாம் தேதி சுக்கிர பகவான் வக்ர நிவர்த்தி ஆகிறார். எத்தனை பேருக்கு வேலையில பிரச்சனை இருந்துச்சு, எத்தனை பேருக்கு கடன் பிரச்சனை இருந்துச்சு, எத்தனை பேருக்கு பொருளாதார பிரச்சனை இருந்துச்சு, எத்தனை பேருக்கு ஒரு குழப்பத்துல இருந்தீங்க, மேல அதிகாரிட்ட எத்தனை பேர்ட்ட பிரச்சனை பார்த்தீங்க வேலை உத்தியோகத்துல, எவ்வளவு பேருக்கு கடன் பகை எதிரி வம்பு வழக்கு பார்த்தீங்க, வருமானத்துல எவ்வளவு டவுன் ஆனீங்க நீங்க, வருமானம், நண்பர்கள், கூட்டாளிகள், கணவனை ஒற்றுமை இல்லாத தன்மைகள், படிப்பு கல்விக்குள்ள ஒரு தடைகள், இது எத்தனை பேருக்கு இருந்துச்சுன்னு கேளுங்க. லிஸ்ட் போட்டா எழுதலாம் நம்ம. மகரத்துக்கு அவ்வளவு குடும்பத்துல கஷ்டம், தடை, தாமதம். ஏன்னா இந்த ரெண்டு கிரகம் வக்கரமாகும் போது ஒன்றும் தாய்மாமர் உள்ள சர்க்கிளை கொடுக்கும், இல்லைன்னா நிறைய பேருக்கு அப்பாவுடைய உடம்புல ஒரு பிரச்சனை இருக்கும், இல்ல வழக்கு பிரச்சனை வரும், இல்ல கடன் பிரச்சனை வரும், இல்ல எதிரி பிரச்சனை வரும், இல்ல வேலை பிரச்சனை வரும். ஏதாச்சும் ஒரு விஷயத்த உங்களுக்கு ஒரு தடையில இந்த ஒரு ஒன்றரை மாசத்துல கண்டிப்பா கொடுத்துருக்கும். ஏதாச்சும் ஒரு விஷயத்த கேட்டீங்கன்னா ஆமா பாரு பெருங்கொண்ட பணத்தை கொடுத்து ஏமாந்துருப்பாரு, லாபம் வருமானத்துல ஒரு தடை இருந்திருக்கும், இட பிரச்சனை வந்திருக்கும், பூமி பிரச்சனை வந்திருக்கும், அம்மாவுடைய உடம்பு சார்ந்த விஷய பிரச்சனை இருக்கும், கால்நடையில ஒரு பிரச்சனை வந்திருக்கும், வண்டி வாகன செலவு வந்திருக்கும். கேளுங்க மகரத்துக்கிட்ட.
இல்லைன்னே சொல்ல மாட்டாரே. நிறைய தடைகளை சந்திச்சாங்க. இனிமேல் இது பாதிக்குமா? இனிமேல் பாதிக்காது. இனிமே தான் சொல்லிட்டேன் உங்களுக்கு, ஏழரை சனி முடிஞ்சிருச்சு, ஏன் கவலைப்படுறீங்க? எதுவுமே எது இல்லை, இனிமே எது வந்தாலும் தைரியமா நின்று அடிங்க. ஒவ்வொரு அடியும் நீங்க ஜெயிக்கக்கூடிய நேரம் வருது. அதனால சொல்றேன், கஷ்டத்தை இனிமே இன்பமா பார்த்து அதை வெற்றியா பார்க்க போறீங்க, அவ்வளவுதான். வெற்றியில இவ்வளவு கிரகம் இருக்கும்போது எல்லாமே வெற்றியா தான் வரும், தோல்வி வராது. ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது மகர ராசி. உங்களுக்கு பதிமூணு பதினாலுக்கு அப்புறம் நிறைய ஒரு மாற்றமே வரும், பார்த்துக்கோங்க. வேலை கிடைக்காதவங்களாம் ஏப்ரல் மாசம் ஏழாம் தேதிக்கு அப்புறம் வேலை கிடைக்கும், சூப்பர் வேலை கிடைக்கும், கண்டிப்பா பயன்படுத்திக்கிங்க. அது நம்பர் ஒன். வேலை உத்தியோகத்துல தடை கிடையாது, கடன் பிரச்சனை வராது, எதிரி பிரச்சனை வராது, பகை பிரச்சனை வராது. நிறைய பேருக்கு எவ்வளவு கடன் இருந்துச்சுன்னு கடன் இருக்காது. கடன் தீர்ந்து நல்ல ஒரு அனுகூலத்தை பார்ப்பீங்க. வேலை நிரந்தரமா நல்ல வேலையா சூப்பர் வேலையா ஏழாம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு கிடைக்கும். நல்ல ஒரு வேலை மாற்றம் எத்தனை பேர் பண்ணாலும் பிளான் பண்ணிருக்கீங்க, பண்ணிக்கோங்க. அது வெளிநாடா இருந்தாலும் சரி, இல்லை வெளியூரா இருந்தாலும் சரி, இல்லை வேற கண்ட்ரி விட்டு கண்ட்ரி மாறா இருந்தாலும் சரி, கண்டிப்பா மாறுவீங்க. ஏன்னா ஒரு மூணு மாசமா உங்க டார்கெட் அப்படிதான் இருக்கும். வேலை மாறலாமா தொழில் மாறலாமா அப்படிங்கிற சிந்தனை இருக்கும். கண்டிப்பா மாத்திங்க, நல்லா இருக்கும். கடன் பிரச்சனை இருக்காது. எங்க வேணா போய் லோன் கேளுங்க, லோன் சாங்ஷன் ஆகும். லோன் சாங்ஷன் ஆகும். எத்தனை பேருக்கு வயிறு சார்ந்த தொந்தரவு, இல்லை நரம்பு சார்ந்த தொந்தரவு, இல்லை சுவாச பிரச்சனை, சளி தொந்தரவு எத்தனை பேருக்கு இருந்துச்சு? இனிமே இருக்காது. உடம்பு ஆரோக்கியம் நல்லா இருக்குங்க. நல்ல ஒரு மாற்றத்தை பார்ப்பீங்க. பூர்வீக சொத்து பூர்வீக இடத்துல கோர்ட்டு கேஸ் பிரச்சனை இருக்காதுங்க. கோர்ட்டு கேஸ் பிரச்சனை வராதுங்க. குழந்தை பாக்கியம் கிடைக்குங்க. காதல் திருமணம் ரெண்டாவது திருமணம் கைக்கூடி வருங்க. குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியை பார்ப்பீங்க. வருமான பொருளாதார தடை இருக்காதுங்க. லாபம் வருமானம் நல்லா இருக்குங்க. உயர்ந்த பதவிக்கு உயர்ந்த பொசிஷனுக்கு நீங்க போவீங்க. தந்தையுடைய தாயுடைய ஆரோக்கியம் நல்லா இருக்குங்க. படிக்கக்கூடிய மாணவர்கள்லாம் எத்தனை பேருக்கு அரசாங்க எக்ஸாம் எழுதுறீங்களா? இப்ப எழுதுங்க. கரெக்டா எப்ப எழுதணும்னு தெரியுமா? நீங்க கரெக்டா ஏப்ரல் மாசம் பதினாலாம் தேதிக்கு அப்புறம் எழுதுங்க. அரசாங்க வேலை குடும்பத்துல யாருக்காச்சும் ஒருத்தருக்கு வரும். உங்க லக்னத்தோட சூரியன் யாருக்கு உங்க குடும்பத்துல இருக்குன்னு பாருங்க. அவங்க எல்லாமே மகர ராசிக்காரங்க. அரசாங்க வேலை எழுதுங்க, கண்டிப்பா அரசாங்க வேலை உண்டு. உங்களுக்கு இருக்கான்னு பார்த்துட்டு எழுதுங்க. படிப்பு கல்வி எந்த சப்ஜெக்ட் எடுத்து படிச்சாலும் சரி, நல்லா படிப்பு கல்வியில பயங்கரமா நீங்க ஜெயிப்பீங்க. ஜெயிக்கக்கூடிய நேரம் வரும். அது எந்த படிப்பா இருந்தாலும் நல்லா இருக்கும். உடம்பு ஆரோக்கியம் இனிமே பிரச்சனை இல்லை. இனிமே நல்ல ஒரு எதிர்காலம் உண்டு. லாப வருமானம் நல்லா இருக்கும். தொழிலும் நல்லா இருக்கும். வெளிநாடு யோகம் வெளியூர் யோகம் கண்டிப்பா போவீங்க. நல்ல ஒரு மாற்றம் இருக்கு. நிறைய பேர் லாட்ரி யோகம் எடுக்குன்னா ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து லாட்ரி எடுங்க, கண்டிப்பா நல்லா இருக்கும். திருமண வாழ்க்கை தம்பதிகள் சந்தோஷமா இருப்பீங்க. குழந்தை பாக்கியம், திருமண சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாமே நல்லா இருக்கும். இடம் வாங்குறது பூமி வாங்குறதா பண்ணிக்கலாம், நீங்க தாராளமா இனிமேல் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு எதிர்காலம் நல்லா இருக்கும். இந்த பிளான் இருக்கும், கண்டிப்பா பண்ணிக்கிங்க. கமிஷன் வியாபாரம், இரும்பு சார்ந்த துறை, நெருப்பு சம்பந்த துறை, ஐடி ஃபீல்டு, மருத்துவ ஃபீல்டு, ஷேர் மார்க்கெட்டிங், இந்த துறையெல்லாம் சூப்பரா இருக்கும். பெண்களுக்கு எந்த ஒரு காரியம் இருந்தாலும் வெற்றிகள் தேடி வரும் பாத்துங்க. பெண்களுக்கு தடையே கிடையாது. நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா இருக்கு. விளையாட்டு துறைனா பாருங்க சூப்பரா இருக்கும். நல்ல ஒரு எதிர்காலம் இருக்கு. ஏன்னா இந்த கூட்டணி கிரகம் உங்களுக்கு ஏழரை சனி முடிஞ்சதுன்னு ஒரு நல்லது, சூரியன் வந்து உச்சமாகிறது நல்லது, எல்லாமே நல்லதா இருக்கு பாத்துக்கோங்க. ஆனா சுப செலவு சுபகாரியத்தை பண்ணிக்கோங்க, நல்ல ஒரு மாற்றம் உண்டு.
இப்ப நட்சத்திர பலன் பார்த்தீங்கன்னா இது வரக்கூடிய முதல் நட்சத்திரம், இதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரமே அதாவது அவிட்ட, அதாவது இந்த உத்திராடத்துல பிறந்தவங்க எதுவுமே தைரியமான குணமும் தன்னம்பிக்கையான குணமும் உங்கள்கிட்ட நிறைய இருக்கும். இனிமேல் எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே இருக்கும், நல்லா இருக்கும் பாருங்க. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர் எல்லாமே போகக்கூடிய யோகம் வரும். படிப்பு கல்வி சூப்பரா இருக்கும். உத்தியோகத்துல உயர் பதவி கிடைக்கும், ப்ரொமோஷன் கிடைக்கும். எந்த காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் வரக்கூடிய அமைப்பு நல்லா இருக்கும் பாத்துங்க. அதாவது இந்த உத்திராட நட்சத்திரத்துல பிறந்தவங்க அரசியல் அரசாங்க சார்ந்த ஃபீல்டு போறவங்க கண்டிப்பா போங்க, நல்லா இருக்கும். இனிமே நீங்க போகக்கூடிய பாதையிலுமே ஒரு வெற்றி பாதை கண்டிப்பா உண்டு. அடுத்து திருவோணத்துல பிறந்தவங்க நிறைய கற்பனை திறன் அதிகமா இருக்கும். நிறைய கலைகளை விரும்பக்கூடிய நபராக நீங்க இருப்பீங்க. படிப்பு, கல்வி, வேலை, உத்தியோகம், வெளிநாடு, வெளியூர் சார்ந்த விஷயம் எல்லாமே சூப்பரா இருக்கும். திருவோணத்துல பிறந்தவங்களுக்கு சொல்றேன். நிறைய பேர் பாருங்க, உணவு சார்ந்த துறையா இருக்கட்டும், இல்ல ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபராக இருக்கட்டும், இல்ல அக்கௌண்ட்ஸ் கணக்கு ஃபீல்டா இருக்கட்டும், இல்ல ஐடிஐ ஃபீல்டா இருக்கட்டும், நிறைய பேருக்கு நிறைய எந்த துறையா இருக்கட்டும், அந்த அதாவது இந்த திருவோணத்துல பிறந்தவங்க சூப்பரா இருக்கும் லைஃப். இனிமே கணவனுடைய ஒற்றுமை சார்ந்த விஷயம், படிப்பு கல்வி சார்ந்த விஷயம், உத்தியோகத்தில் உயர் பதவி சார்ந்த விஷயம், இந்த ஏழரை சனி முடிஞ்சதெல்லாம் இனிமேல் நல்ல ஒரு மாற்றம் உங்களுக்கு உண்டு. பார்த்து எல்லாமே நல்ல ஒரு மாற்றம் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த அவிட்டன்ஸ்ல பிறந்தவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கீங்க. மூணு மாசம் படாத பாடு மனுஷன், மருத்துவ செலவு, வரைய செலவு எல்லாம் என்னடா பிரச்சனை அப்படின்னு சொல்லி நிறைய லைஃப்ல நிறைய தடையை பார்த்தீங்கன்னா பார்க்க மாட்டீங்க. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர், படிப்பு கல்வி, உத்தியோகத்துல உயர் பதவி எல்லாமே சூப்பரா இருக்கும். கல்வியில எந்த ஒரு தடையும் வராது. நீங்க போகக்கூடிய பதவியுமே ஒரு வெற்றி பதவி வரும். இந்த அவிட்டத்துல பிறந்தவங்க இடம் வாங்குறது, வீடு வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனத்தை மாத்துறது, வண்டி வாகன செலவெல்லாம் இருந்திருக்கும். குடும்பத்துல ஒரு நிம்மதி எல்லாமே பார்த்தீங்கன்னா இனிமே பார்க்க மாட்டீங்க. இனிமே ஒரு நிம்மதியான ஒரு தருணத்தை பார்க்கக்கூடிய சூப்பரா இருக்கும். இந்த அவிட்டத்தில் பிறந்தவங்க அற்புதமான ஒரு காலகட்டமா கண்டிப்பா அமையும். வரக்கூடிய மகர ராசிக்கு வரக்கூடிய ஏப்ரல் மாத பலன் மிகப்பெரிய வெற்றியுள்ள மாதமாகவே அமைகிறது.